ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் வீடியோ பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிற கடை வந்து மதுரையில் இருக்கிற ஏகே அகமது ஷாப் தான். எப்போவுமே நாங்கள் இங்கே தான் ஷாப்பிங் பண்ணுவோம். எத்தனை கடை இருந்தாலும் நமக்கு வாச்சது இந்த கடை தான் போல். எவ்வளோ கடை சுற்றி வந்தாலும் உனக்கு இதுதான் தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரி இந்த கடை தான் எப்பயுமே எங்களுக்கு செட் ஆகுது.
ரமேஷ்.
படிக்க சொல்லவா இல்லை?
பேண்ட் எடுக்கணும் அதுக்கு. ஒயிட் லெக்கின்ஸ் எடுங்க.
என்னோடய பொண்ணுக்காக பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்தோம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கீழே ஃப்ளோருக்கு வந்தோம். புதுசாக இப்போ ஹேண்ட்பேக்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ நான் காமிக்கிற இந்த ஹேண்ட்பேக்கெல்லாம் 120 ருபீஸ் தான். ஒவ்வொரு ஹேண்ட்பேக் 120 ருபீஸ், 190 ருபீஸ், 200க்குள்ளே கொஞ்சம் நல்லா பெரிய பேக்காக இருந்தது. ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், இன்னொரு வ்லாகில் பார்க்கலாம்.